ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். சூப்பரா பாடினான்ல.
அது என்ன சூப்பரா பாடினா? நீங்களும் தான் இப்ப சூப்பரா பாடுறீங்க.
இருந்தாலும் அவன் அளவுக்கா?
புகழ் நல்லா தான் பாடினாரு. ஆனா அதை விட இப்போ நீங்க பாடினதுதான் பிடிச்சிருக்கு.
நிஜமாவா?
சத்தியமா.
Thanks.
சந்தோஷமா இருக்கீங்களா?
என்ன
குடிச்சா சந்தோஷமா இருப்பேன்னு சொன்னீங்களே, இப்ப சந்தோஷமா?
சந்தோஷம்தான், ஆனா குடிச்சதுனால சந்தோஷம்னு சொல்ல முடியாது. இப்ப நான் சந்தோஷமா இருக்க ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு.
என்ன காரணம்?
சொல்லணுமா?
கண்டிப்பா சொல்லணும்.
அது உன் கூட முத முறையா இப்படி ஜில்லுன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன்ல, அது சந்தோஷம். இன்னைக்கு நாள் முழுக்க ஒரு நிழல் மாதிரி உன் கூடவே இருக்கேன்ல, அது சந்தோஷம். எந்த வேலையும் இல்லாம உன் கூட இருந்து உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அது சந்தோஷம். அப்புறம் இன்னைக்கு நடந்த போட்டியில நீயும் நானும் எல்லா கேள்விக்கும் சரியான பதிலை சொல்லி முத போட்டியிலே ஜெயிச்சோமே, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, நீ சந்தோஷமா இருக்கியா?
நேர்மையான பதில் வேணும். சந்தோஷமா?
இருக்கேன். ஆனா இன்னொரு விஷயம் நடந்தா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவேன்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை,
ஏய், என்ன நடந்தா நீ சந்தோஷமாவ அதை சொல்லு.
சொல்லலாம். ஆனா அது நடக்காம போனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதான்.
நீ ஆசைப்பட்டு அது எப்படி நடக்காம போகும்? என்னன்னு சொல்லு. அதை கண்டிப்பா நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா?
நிஜமாவா?
சத்தியமா நான் அதை நடத்தி வைக்கிறேன். என்னன்னு சொல்லு.
அது
சொல்லு.
இந்த போட்டி இருக்குல்ல,
நாம் இப்போ கலந்துக்கிறோமே இந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் 2019 இந்த போட்டியா?
இந்த போட்டியில நாம தான் டைட்டில் வின் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்குங்க. நடக்குமா?
கை நீட்டு.
எதுக்கு?
நீட்டு சொல்கிறேன். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் 2019 நாம தான். இது சத்தியம். ஓகேவா?
நிஜமாவா?
கிட்டவா? சத்தியம் சத்தியம் சத்தியம். நாம தான் ஜெயிக்கிறோம்.
பரவாயில்லையே, ஆள் நல்லா ஜிம் பாடியா கும்முன்னு தான் இருக்கா.
போன் அடிக்குதுல, எடுத்து பேச வேண்டியதானே? உன்னை தாண்டி சொல்றேன், போன் எடுத்து பேசு.
என்ன இவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான்?
ஹலோ,
என்ன ஏதோ பொம்பளை புள்ள பேசுறா? நீ யாருமா பேசுறது?
ஐயோ, அத்தனை தெரியாம பேசிட்டானே.
ஹலோ, யாருமா நீ? நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
என்ன சின்னம்மா?
ஏய், ஏதோ ஒரு பொண்ணு போன் எடுத்து பேசவே மாட்டேங்கிறா.
பொண்ணா?
ஏய், யாரு?
அத்தை தெரியாம போன் அட்டன் பண்ணி பேசிட்டேன்.
லூஸ் அடி நீ. டிஸ்பிளேல யாருன்னு பார்த்து பேச மாட்டியா?
நீங்க தானே பேச சொன்னீங்க, அதான் அட்டன் பண்ணி பேசினேன்.
அதுக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் ஏதா பேச மாதிரி.
நான் என்ன பேச?
எனக்கு என்ன தெரியும்? பொருளை கில்ல மாத்தி ஏதா பேசி தொலை.
ஆ ஹலோ,
யார் பேசுறீங்கன்னு கேக்குறேன்.
ஆ சொல்லுங்க மேடம்.
யாருமா நீ? ஏன் புள்ள போன்ல இருந்து ஏன் பேசுற?
ஆ சார் உள்ள மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. மீட்டிங்ல இருக்கும்போது போன் பேசக்கூடாதுல்ல, அதனால சார் போனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு.
எப்போ வருவான்?
தெரியல மேடம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரேக் விடுவாங்க. அப்போ சார்க்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
சரி சரி வை.
ஆமா,
யார் சின்னம்மா அது?
அவன் ஏதோ மீட்டிங்ல இருக்கானா. இவ எவ்வளோ ஹோட்டல்ல வேலை பாக்குற பொண்ணாண்டி, போனை இவகிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான்.
ஓஹோ.
என்னடி பண்ற? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? உன்னால இருக்கிறவங்க எல்லாருமே மாட்டிருக்கோம். போன்ல டிஸ்பிளேல யாருன்னு பார்த்து பேச தெரியாது உனக்கு?
ஏங்க, அங்க அகிலாவ புகழ் ஏதோ திட்டுற மாதிரி தெரியல, சண்டைன்னு நினைக்கிறேன்.
சரி வா பார்க்கலாம்.
உனக்கெல்லாம் எங்கதான் அறிவு இருக்கோ? எனக்கு சுத்தமா புரியல.
டேய் என்னாச்சுடா?
வாடா, என்ன பண்ணான்னு கேளு.
என்ன பண்ணா?
போன்ல அம்மான்னு வந்துச்சுடா. கொஞ்ச நேரத்துல இங்க மாட்டியிருப்போம் நம்ம எல்லாருமே. அறிவுங்கிறது வேண்டாமா இவளுக்கு?
என்னடி
சாரிக்கா, நான் கவனிக்கல.
சரி விடுங்க, இனிமே வீட்டில இருந்து ஃபோன் வந்தா எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
சரிங்க மாமா.
அம்மா கிட்ட பேசினியா?
நான் அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சரி வாங்க போலாம்.
Welcome to Mr and Mrs 2019 ரெண்டாவது நாள் போட்டிக்காக உங்க எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். நேத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கம்பேட்டபிலிட்டி போட்டி நடந்து முடிஞ்சது. அதுல ஒவ்வொரு ஜோடியும் அவங்கவுங்க சொன்ன பதில்களின் அடிப்படையில வேறுபட்ட மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னைக்கும் வித்தியாசமான ஒரு போட்டியை நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, நேத்தே நான் சொன்ன மாதிரி உங்க கணவரையோ உங்க மனைவியோ நீங்க என்ன கெட்டப்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்க அந்த கெட்டப்ல ரெடி ஆகுறதுக்காக உடைகளும் மேக்கப் பொருள்களும் நாங்க உங்களுக்கு வழங்க போறோம். அதை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க கணவர் மனைவிக்கும் அவங்க அவங்க மனைவி கணவருக்கும் அந்தந்த கெட்டப்க்கு ஏத்த மாதிரி மேக்கப் போட்டு அழகுபடுத்தணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து ரேம்ப் வாக் பண்ண போறீங்க.
ரேம்ப் வாக்கா?
ஆனா இதுல இருக்கிற முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உங்க கணவன் உங்களை என்ன கெட்டப்ல பார்க்க விரும்புறாருன்னு மனைவிக்கோ, மனைவி என்ன கெட்டப்ல பார்க்க விரும்புறாங்கன்னு கணவனுக்கும் தெரியாது. சோ இப்ப அந்த ரகசியத்தை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா?
ஆமா.
ஆமா ஆமா.
ஓகே, அப்புறம் இன்னுமே உங்களை வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு சொல்லிட வேண்டியதுதான். சோ ஃபர்ஸ்டா ரமேஷ் அண்ட் சித்ரா வாங்க
என்ன கெட்டப்பா இருக்கும்?
வாங்க. இதுல ரமேஷ் அவரோட மனைவிய கெண்டைக்கால் தெரிய கண்டாங்கி சேலை கட்டி ஒரு கிராமத்து பெண் மாதிரி அலங்கரிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதே மாதிரி அவரோட மனைவி சித்ரா தன்னோட கணவர் ரமேஷ்க்கு முறுக்கு மீச வச்சு ஒரு கலர்ஃபுல் சட்டைய கலக்கலா போட்டு தும்பப்பூ மல்லு வேட்டிய தொட தெரிய ஏத்தி கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
So next Karthik and Reena வாங்க. இவங்க பாத்தீங்கன்னா மலையாள கேரள ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அடுத்ததா மூணாவதா ஆண்டனி அண்ட் நான்சி, நீங்க தான் வாங்க.
Thank you ma'am.
And அடுத்ததாக நேத்திய போட்டியில வெற்றி பெற்ற வெற்றி அண்ட் மலர். இவங்க ரெண்டு பேரும் தன்னோட வித்தியாசமான ஆசையை வெளிப்படுத்திருக்காங்க. ஆனா இந்த வித்தியாசமான ஆசை ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே மாதிரி இருக்கிறது ஆச்சரியமே. அப்ப பாத்துக்கோங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வேவ்ல எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்குங்கிறத. சோ அந்த ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, வெற்றி தன்னோட மனைவி மலர ஒரு ராணி மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதே மாதிரி மலரும் ரொம்ப எதிர்ச்சியா தன்னோட கணவர் வெற்றிய ஒரு ராஜா மாதிரி, ஒரு பாகுபலி மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
சூப்பர் மலரு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க நம்ம முன்னாடி ராஜா ராணி கெட்டப்ல வந்து நிக்க போறாங்க.
இந்தாங்க.
Thank you.
Thank you.
So கடைசியா இருக்கக்கூடிய கப்பிள், எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப அலப்பறையான அட்ரோசிட்டியான கப்பலா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சூஸ் பண்ணிருக்க கெட்டப் அந்த மாதிரி. அவங்க வேற யாரும் இல்ல, மிஸ்டர் புகழ் அண்ட் மிஸ்ஸஸ் அகிலா. வாங்க. இவங்க ரெண்டு பேருமே சூஸ் பண்ணிருக்க கெட்டப் ரொம்ப வித்தியாசமானதுங்க. இது வரைக்கும் நாங்க எத்தனையோ போட்டி நடத்திருக்கோம். அதுல எல்லா கணவனும் தம் மனைவியை ராணி மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, ஏஞ்சல் மாதிரி காஸ்டியூம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கெட்டப்ல யாரும் தம் ஒய்ஃபை பார்க்கணும்னு ஆசைப்பட்டது கிடையாது. அப்படி என்னதான் கெட்டப் சூஸ் பண்ணிருப்பாங்க நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்கல்ல? என்ன புகழ், சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்க.
மிஸ்டர் புகழ் தன்னோட ஒய்ஃபை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அந்த கெட்டப் அருக்காணி.
அரக்கானியா? அட பாவி,
பழி வாங்கிட்டான் பாத்தியா?
ம். உங்க தம்பிக்கு இருக்கிற நக்கல் யாருக்குமே இருக்காதுங்க. என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க.
அண்ட் அதே நேரத்துல என் புருஷனுக்கு நான் ஒன்னும் சலிச்சவ இல்லைன்ற மாதிரி அகிலாவும் புகழுக்கு ஒரு கெட்டப் எழுதி கொடுத்திருக்காங்க. அது என்னவா இருக்கும்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா புகழ்?
என்ன சொல்லியிருப்பா?
என்ன மிஸ்டர் புகழ், கண்டுபிடிக்க முடியலையா?
இல்லைங்க.
That is 16 வயதினிலே சப்பானி.
சூப்பர் டி, என் தங்கச்சி பழி வாங்கிட்டா.
நான் உங்க எல்லாருக்கும் கெட்டப் என்னங்கிறத சொல்லிட்டேன். ஸோ இந்த ரெசார்ட்ல உங்க எல்லாருக்கும் தனித்தனி இடம் வழங்கப்படும். ஒய்ஃப் எல்லாரும் காஸ்டியூம் போட்டு விட்டு மேக்கப் பண்ணி ஹஸ்பண்டை ரெடி பண்ணுங்க. ஹஸ்பண்ட் அதே மாதிரி தன்னோட ஒய்ஃபை மேக்கப் பண்ணி ரெடி பண்ணுங்க. And your time starts now. வெறும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் அன் அவர் தான் டைம் கொடுக்க போறோம். கோ அஹெட், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், சீக்கிரம் எல்லாரும் போங்க, டைம் இல்ல.
இந்த மலர், இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வா. இதில் நீ எப்படி இருக்கேன்னு பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு.
எதுக்குங்க நீங்க என்ன ராணி மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் இதய ராணியை ராணி மாதிரி தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன்.
என்னங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை மலர், கற்பனையாக உனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தேன். நீ ரொம்ப அழகாகவும் அட்டகாசமாகவும் இருந்த. அதனால தான் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதான் இந்த ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணேன்.
ம்.
எதுக்கு மலர் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ண?
எனக்கு எந்த சூழ்நிலையிலையும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன காப்பாத்துற பாகுபலி நீங்க தானே. அதனால தான் உங்களுக்கு இந்த பாகுபலி ட்ரெஸ்.
மலர்.
இல்லைங்க, எனக்கு உங்களை ராஜா மாதிரி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அதான் இந்த ட்ரெஸ்.
இந்த போய் இந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டு வா, போ.
பாரா, என்ன அதிகாரம்லாம் தூள் பறக்குது. உனக்கு மட்டும் சும்மா இல்லடி, நானும் பெரிய அப்பா தான் வச்சிருக்கேன். இந்தா போய் போட்டு வா போ.
ம்.